அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா DESTRUCTIVENESS. DESTRUCTIVENESS அப்படின்றதுக்குரிய டிக்ஷனரி மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, it is an action and feeling of doing and causing great and irreparable harm or damage to something or someone. அதாவது செயல் ரீதியாகவோ உணர்வு ரீதியாகவோ மிக பெரிய மீண்டும் திரும்ப பெற இயலாத ஒரு வன்மையை அல்லது ஒரு சிதைப்பை ஒரு நபருக்கோ அல்லது பொருளுக்கோ ஏற்படுத்துதல். ரொம்ப எளிமையாக தமிழில் சொல்கிறதுனா சிதைக்கும் எண்ணம் மற்றும் செயல். இதற்குத்தான் நம்ம DESTRUCTIVENESS அப்படின்ற ரூப்ரிக் பயன்படுத்துகிறோம். இப்போது நிறைய மருந்துகள் இருந்தாலும் ஸ்ட்ரமோனியம் மிக முக்கியமான மருந்து. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வந்து கிளாத்திங்கை வந்து உங்களுடைய உடைகளை வந்து சிதைக்கிறீங்க, கிழிச்சு போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து டேரண்டுலா. அதே நீங்கள் கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வெரட்ரம் ஆல்பம். அடுத்து கன்னிங், ரொம்ப ஒரு வன்மையோட அந்த DESTRUCTIVENESS இருந்ததுன்னா அதுக்கு டேரண்டுலா. அடுத்து DESTRUCTIVENESS ட்ரங்கன்னஸ் டியூரிங். சில பேர் பார்த்தீங்கன்னா குடிகாரங்களாக இருப்பாங்க. குடிகாரங்களாக இருக்கும்போது மட்டும் அவங்களுக்கு அந்த பொருட்களை உடைக்கிறது, நபர்களை அடிக்கிறது, இந்த மாதிரி வன்மையான எண்ணம் ஏற்படும். மற்ற சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி அமைதியாக இருப்பாங்க. இந்த வடிவேல் கூட ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, அது வேற வாய் இது நார வாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ அந்த மாதிரி இப்போ ஈவன் பேரண்ட்ஸை கூட அடிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு DESTRUCTIVENESS ட்ரங்கன்னஸ் டூரிங் எடுத்துக்கலாம். இதுக்கு பெலடோனாவும் வெரட்ரம் ஆல்பம் இரண்டே இரண்டு மருந்துகள். அடுத்து பார்த்தீங்கன்னா DESTRUCTIVENESS ஃப்ரம் சப்ரஸ்டு எமோஷன்ஸ், அடக்கி வைக்கப்பட்ட உணர்ச்சிகளின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு சிதைக்கக்கூடிய எண்ணம். இதுக்கு கேண்டிடா அல்பிகன்ஸ் வந்து ஒற்றை மருந்து. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே போட்டு சிதைக்கிறது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா DESTRUCTIVENESS எவ்ரி திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேண்டிடா அல்பிகன்ஸ் இருக்கும், பாஸ்பரஸ் இருக்கும். முக்கியமான மருந்து பாஸ்பரஸும் டிஸ்ட்ரக்டிவ்னஸ்க்கு. சில குழந்தைங்களில் நீங்கள் கேசஸில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ரூமில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு உடச்சிருவாங்க. டாய்ஸ் ஒன்று கூட இருக்காது. அவங்க எதெல்லாம் கைப்படுதோ அது எல்லாத்தையும் உடச்சிருவாங்க. எல்லாத்துக்குமே தனித்தனி ரூப்ரிக் இருக்குது. DESTRUCTIVENESS எவ்ரி திங் பார்த்தீங்கன்னாலும் பாஸ்பரஸ் இருக்கும். DESTRUCTIVENESS இன் ரூம் பார்த்தீங்கன்னாலும் பாஸ்பரஸ் இருக்கும். Destructiveness he could lay hands upon பார்த்தீங்கன்னாலும் பாஸ்பரஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரூமில் இருக்க டாய்ஸ் எல்லாம் உடைக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த பாஸ்பரஸ் பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரக்டிவ்னஸில் மிக முக்கியமான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா டியூபர்குலினம். டியூபர்குலினம் சில்ட்ரன் பார்த்தீங்கன்னா அவங்க கத்துறது, அடிக்கிறது, நொறுக்கிறது, உடைக்கிறது, தூக்கி தூர போடுறது, கத்துறது, பொருட்களை வந்து சிதைக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. DESTRUCTIVENESS இன் சில்ட்ரன்னு பார்த்தீங்கன்னா டியூபர்குலினம் ஒற்றை மருந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆட்டிசத்துக்கும் மிக முக்கியமான மருந்து, ஏடிஹெச்டிக்கும் மிக முக்கியமான மருந்து. சரிங்களா? இந்த மாதிரி DESTRUCTIVENESS நான் கிளினிக்கில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடியது. நான் கேட்குறது குழந்தைங்க கேஸில், ஏமா அவங்க பொருள்லாம் நீட்டாக வச்சுக்கிடுவாங்களா, யாருக்காவது கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்பேன், உடச்சி போட்டுருவாங்களான்னு கேட்பேன், யாருக்கும் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்பேன். இதெல்லாம் வந்து என்னோடய லீடிங் கொஸ்டின்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா DESTRUCTIVENESSும் மிக முக்கியமான ஒரு ரூப்ரிக்காக இருக்கும். குழந்தைங்க கேஸில், குடிகாரங்க கேஸில் நம்ம வந்து சரியான சிமிலிமம் செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த DESTRUCTIVENESS அப்படின்ற ரூப்ரிக் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து டிட்டாச்டு அப்படின்ற ரூப்ரிக். அது என்ன டிட்டாச்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா விடுபட்ட நிலை. எதிலிருந்து விடுபட்ட நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனம் விடுபட்ட நிலையாக இருக்கலாம், அல்லது உணர்வு விடுபட்ட நிலையாக இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்குடைய கிராஸ் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா delusion, body and mind separated. சரிங்களா? இந்த டிட்டாச்சில் முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா anthracinum, chocolate, germanum metallicum, lac humanum. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா டிட்டாச்டு ஃப்ரம் ஈகோ, தன்னுடைய அகங்காரத்திலிருந்து விடுபட்ட நிலை. இதுக்கு லேக் ஹியூமானம். லேக் ஹியூமானம்னா மனித பால். எப்படி ஒரு தாய் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைக்கு எந்த விதமான ஈகோவும் இல்லாமல் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க, அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மருந்து தான் லேக் ஹியூமானம். நான் லேக் ஹியூமானத்தை பற்றி படிக்கும்போது இப்போ சமீபத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரூப்ரிக் படித்தேன். இந்த desire to fire match stick. அது பார்த்தீங்கன்னா இப்போ மேட்ச் ஸ்டிக்கு எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்? நம்ம எல்லாருமே கொளுத்துறதுக்கு இல்லை ஒரு ஃபயர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த மேட்ச் ஸ்டிக்கேவே வந்து தூக்கி கொளுத்துன்னு நினைப்பாங்க. இல்லைன்னா அந்த மேட்ச் ஸ்டிக்கை தூக்கி தீயில போட்டுறணும் அந்த மாதிரி ஒரு நினைப்பு இருக்கும். இதுக்கும் லேக் ஹியூமானம் வந்து ஒற்றை மருந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா detached headache and nausea with, தலைவலியும் குமட்டலோடு கூடிய நாசியா அது இருக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு விடுபட்ட மனநிலை ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு ஆந்த்ரோசைனம் ஒற்றை மருந்து. ஓகேங்களா? ஸோ டிட்டாச்டு மறந்துடாதீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அழகான ரூப்ரிக். அடுத்து பார்க்கக்கூடிய ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட். டெவலப்மெண்ட்னா என்ன? வளர்ச்சி. அதில் சப் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா மென்டல் டெவலப்மெண்ட் அரஸ்டட். இது நம்ம அந்த மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த இது வந்து பயன்படுத்தலாம். அதில் முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா Aurum, Bacillinum, Baryta carb, Calcarea phos, Syphilinum, Thuja, Tuberculinum. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு படிக்கிறதே சுத்தமாக பிடிக்காது, ரீடிங் அவர்ஷன் இருக்கும்.
Mental development arrested for reading, படிக்கிறதுக்கு பிடிக்காது. இதுக்கு டியூபர்குலனம் ஒற்றை மருந்து. இந்த மாதிரி நீங்கள் DESTRUCTIVENESS பயன்படுத்தியோ, டிட்டாச்டு பயன்படுத்தியோ, டெவலப்மெண்ட் பயன்படுத்தியோ பேஷண்ட் பார்த்துருந்தீங்க, இல்லை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர் முனியர்.